கோபிச்செட்டிப்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் கோவிட் நைன்டீன் இரண்டாவது அலை பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக வர்த்தக நிறுவனங்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஆண்டு சீனாவில் உருவாகி உலகம் முழுவதும் பரவி பல்லாயிரக்கணக்கான மக்களை பலி வாங்கிய கொரோனா என்னும் கொடிய நோய் தற்பொழுது உருமாறி அதிக வேகத்துடன் இரண்டாவது அலையாக பரவ தொடங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மீண்டும் பொது முடக்கத்தை மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் நகர பகுதிகளில் செயல்படும் வர்த்தக நிறுவனங்கள் கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக வாடிக்கையாளர்களிடம் செயல்படுத்த வேண்டிய நெறிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நகராட்சி ஆணையாளர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட தொழில் வர்த்தக நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கு கோபி வட்டார மருத்துவ அலுவலர் கொரோனா நோய் பரவலை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்தும் விரிவாக விளக்கமளித்தார். இக்கூட்டத்தில் கோபி நகர பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர்களும் மார்க்கெட் வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
சுவைத்திறன் மற்றும் நுகர்வு. கண்ணில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் வந்ததுன்னா எப்படி இருக்கும்? நம்ம கண் சிகப்பா தண்ணி வந்தது எப்படி அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளும் இந்த இரண்டாவது முகக்கவசம் அணிவது, மாஸ்க். ஏதாவது சொன்னாங்கன்னா விதண்டாவாதம், மாஸ்க் அணிஞ்சா போயிருமா அப்படின்னு விதண்டாவாதமா கேட்கறது கேள்விகள். மாஸ்க் அணிவதன் மூலம், அதாவது செயினை வந்து பிரேக் பண்ணணும். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவுற அந்த செயினை வந்து நம்ம பிரேக் பண்ணணும். அந்த செயினை பிரேக் பண்றதுக்கு ஒரே வழி முகக்கவசம் அணிவது. ஸோ எனவே அனைவரும் நீங்க வீட்டை விட்டு வெளியில போயிட்டா எப்படி நம்ம மறக்காம செல்போன்